சுபகாரியங்கள் எல்லாம் தடைபட்டு போகும். யாருக்கு தெரியும் யாரு போய் என்ன செய்தார்கள் என்ன சொன்னார்கள் என்று. அதனால நம்மளுடைய எல்லா குறைகளையும் படைத்த ரப்பிடத்தை நம்ம முன் வைக்கணும். அல்லாஹ் சொல்றான், நீங்க தன்மையாகவும் ரொம்ப பணிவாகவும் என்கிட்ட என்ன செய்யுங்க, கையேந்தி கேளுங்க, உங்க கோரிக்கையை நான் கேட்கிறேன், நான் நிறைவேற்றி வைக்கிறேன். நல்லா குர்ஆன்ல பேசுறான். இப்ப நம்மளுடைய குறைகளை நாம் அல்லாஹ்ட்ட சொல்லக்கூடிய மூமின்களாக உருவாகணும். உடம்புல எந்த குறை இருந்தாலும், அந்தரங்கத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும், இல்ல வாழ்வுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ்ட்ட முன்வைக்க நாம பழகிக்கணும். மனிதர்கள்ட்ட நாம நம்பி சொன்னோம்னா நாளைக்கு அல்லாஹ் சொல்வதை போன்று ஃபயகீது லக கைதா, அவர்கள் உங்களுக்கு சதி செய்யக்கூடும், உங்கள் வாழ்வை நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சூசகமாக எச்சரிக்கிறார். மேலான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள், எந்த மனிதர் ஒரு முஸ்லிமான மௌத்தை குளிப்பாட்டுகிறார், குளிப்பாட்டுகின்ற பொழுது அந்த மௌத்துல அந்த மையத்துக்கிட்ட குறைகள் இருக்கும், உடம்புல எங்காவது ஒரு குறைகள் இருக்கும். அந்த குறைகளை எல்லாம் குளிப்பாட்டுகின்ற பொழுது அவர் கண்ணில் படும். அப்படிப்பட்ட அந்த குறைகளை அவர் மனதில வைத்துக் கொள்ளணும். அதை குளிப்பாட்டியதற்கு பின்னால், அடக்கம் செய்ததற்கு பின்னால் ஒரு பொது வெளியில நின்றுகிட்டு, நேத்து இன்னார் மைத்து நான் குளிப்பாட்டிட்டு